கழனி சிறக்கும் காலை, கதிரவன் மங்கும் மாலை, பயிர்கள் அசையும் வேளை, பசுமையில் கலந்த சோலை, பூமியின் காட்சி சாலை, உழவனின் கை வேலை. போற்றுவோம் பாடுவோம் உழவனின் கை வேலை. நிலத்தின் மடியில் வேர்கள் நீட்ட, வியர்வை துளிகள் மண்ணில் சொரிய, வியர்வை துளிகள் நன்மணிகளாகும் சோபம் சுகமே. உடல் சோர்ந்த பின்பும் உள்ளம் நிமிர்ந்து நிற்கும், கண்களில் கனவுகள் பூக்கும், நிமிர்ந்து நிற்கது சுமக்கும், நிலத்தில் பதியும் உழைப்பின் வெற்றி. நீதான் பூமியின் அடித்தளம், உன் உழைப்பே உலகுக்கு அர்ப்பணம். அறுவடை நேரம் உன் சாதனை நேரம்.